ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிற இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். தேவன் தருகிற ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவன் தந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ளுங்கள். ஹல்லேலூயா. தேவன் தந்த ரட்சிப்பை முடிவு பரியந்தம் ஹல்லேலூயா ஆமென் அது நிறைவேற்ற பிரயாசப்படுங்கள். ரட்சிப்பு இலவசம், ஆனால் விலையேறப்பெற்றது. மீட்பு, ரட்சிப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் மீட்பு, விடுதலைன்னு அர்த்தம். பாவம், சாபம், அநியாயம், அக்கிரமத்திலிருந்து இயேசு விடுவிக்கிறார். அந்த அந்த விடுதலை, ரட்சிப்பு இலவசம் ஆனால் விலையேறப்பட்டது. பணமோ பொருளோ கொடுத்து வாங்க முடியாது. இயேசுவை விசுவாசித்தால் போதும். இயேசு எனக்காக மரித்தார், எனக்காக அடக்கம் பண்ணப்பட்டார், எனக்காக உயிர் தெழுந்தார், உயிரோடு இருக்கிறார், எனக்காக ரத்தம் சிந்தினார். இயேசுவே ரத்தத்தினால் என்னை கழுவும் என்று விசுவாசிக்கும் போது அந்த மீட்பு, ரட்சிப்பு உண்டாகிறது. என்னுடைய மேன்மையை புரிந்து கொள்ளுங்கள். வாசிக்க கேட்கலாம்.
ரோமர் மூன்று இருபத்தி நான்கு.
ஆ
இலவசமாய் அவருடைய கிருபையினாலே,
இலவசமாய் இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள
கிறிஸ்து இயேசுவில் உள்ள மீட்பை கொண்டு நீதிமான்களாக்கப்படுகிறீர்கள்.
மீட்பை கொண்டு நீதிமாக ஆக்கப்படுகிறீர்கள். ஹல்லேலூயா. எபேசியர் ரெண்டு ஏழு எட்டு சொல்கிறது, கிருபையினாலே விசுவாசத்தோடு ரட்சிக்கப்பட்டீர்கள், உங்களால் உண்டானதல்ல, தேவனுடைய ஈவு. ஆமீன். ஒன்னாம் வசனம், ரெண்டாம் வசனம், ஏழாம் வசனம், எட்டாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எபேசியர்ல அவ்வளவு ஆசீர்வாதமா இருக்கும். உன்னதங்களிலே தேவனோடு கூட உட்கார செய்கிறார் என்று எழுதியிருக்கிறது. ஆமேன். அக்கிரமத்தினாலும் பாவத்தினாலும் மரித்தவங்களை உயிர்ப்பித்தார் எழுதியிருக்கிறது. ஒரு முறை கனத்துக்குரிய அன்பு தெய்வ மனிதர் டி எல் மூடி அவர்கள் சுரங்க வேலை செய்கிற முக்கியமான பொறுப்பாளர் ஒருவரிடம் ரட்சிப்பை பத்தி பேசினார், ஆத்ம மீட்பை பத்தி பேசினார். இலவசமானது ஆனால் விலையேறப்பட்டது என்று அவர் புரிந்து கொள்ள முடியவில்லை. இவ்வளவு விலையேறப்பட்டதை விசுவாசித்தால் போதுமா, கிடைத்து விடுமா என்று கேட்டார். அப்பொழுது அவர் கேட்டார், நீங்கள் எங்கே பணிபுரிகிறீர்கள்? சுரங்கத்துக்குள்ளே பணிபுரிகிறேன். எவ்வளவு அடி ஆழம்? நூற்றுக்கணக்கான அடி ஆழம். எப்படி போவீர்கள்? அது லிஃப்ட் இருக்குது, என்ன செய்வீங்க? ஒரு பட்டணமுக்குவேன், வேகமாய் கிளை போய்விடும், அடுத்த ஒரு பட்டணமுக்குனால் மேலே வந்து விடுவேன். இவ்வளவுதானா? இவ்வளவு எளிமையா இவ்வளவு ஆழத்தில் போயிருக்கீங்களா? இல்லை இல்லை, கம்பெனி பல கோடிக்கணக்கான பணங்கள் செலவழித்து உள்ள உள்ள பொருளை வெளியே கொண்டு வருவதற்கும் மக்கள் உள்ள இறங்குறதுக்கும் விலையேறப்பட்ட லிஃப்ட் வைத்திருக்கிறார்கள். அப்ப அந்த சத்தியத்தை டி எல் மூடி சொல்லிக் கொடுத்தார். கம்பெனி போனர் கோடிக்கணக்கான பணத்தை செலவழித்து லிஃப்டை கொடுத்திருக்கிறார். ஆனால் நீங்கள் ஒரு பட்டனை லேஸ் அமுக்கணும்னு சிம்பிளா கீழே போயிருங்க. இது போலதான் தம்முடைய சொந்த ரத்தத்தை சிந்தி விலையேறப்பட்ட ரட்சிப்பை இயேசு உண்டாக்கியிருக்கிறார். விசுவாசித்தால் போதும், அந்த ரட்சிப்பு உங்களுக்கு வரும். ஹalleluya. நம்புனா போதும், ஏற்றுக்கொண்டா போதும். இந்த ரட்சிப்பை குறித்து கவலையிட்டு இருந்தால் தண்டனைக்கு நரகத்துக்கு தப்பித்துக் கொள்ள முடியாது. ரட்சிப்பை காத்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய கிருபை கொடுப்பதாக. ரட்சிக்கப்பட்டவர்கள் அந்த பரலோகமாகி வெளிச்சத்தில் நடப்பார்கள். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நானும் நாங்களும் அந்த ரட்சிப்பை காத்துக்கொள்ள கிருபை தாரும். இதுவரையிலும் இயேசு அறிந்து கொள்ளாதவர்கள் இயேசுவை விசுவாசித்து அந்த பூரண ஆத்ம ரட்சிப்பு அடையட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.